Can you show me where is car? Car. Ah, good. Okay, where is auto? Auto. Ah, good boy. Auto. Okay, where is bus? Bus. Deep. Hmm. Okay, fine. Okay, where is flight? Here, give, give. Ah, good boy. Give. Okay, where is train? Train. Ah, good. Where is a van? Ah. Where is bicycle? அதிக யாபக சக்தி கொண்ட சிறுவன் ஆயாஷ் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த வைத்தியர் எம் எச் முகமது நபீல் எம் ஆர் ரிப்பத் ஆகியோரின் முதல்வரான இரண்டு வயது மூன்று மாதங்களேயான ஆயாஷ் அகமத் தனது சக்தி மூலமாக புதிய வரலாறு ஒன்றை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் கொடிகள் மிருகங்கள் வாகனங்கள் பழங்கள் உணவுகள் மற்றும் வாகனங்களின் சின்னங்கள் போன்ற இருநூறுக்கு மேற்பட்ட படங்களை அறிந்து மிக துரித வேகத்தில் சொல்லி சொல்லிகளாத்தும் முயற்சியிலும் வெற்றியேற்றார் பூட்டான் இந்தியா বাংলাদেশ ঈরা উ तुर्की स्विट्जरलैंड स्विट्जरलैंड अफगानिस्तान अमेरिका अमेरिका ग्रीस ग्रीस स्पेन ब्राजील कतर कतर यूके यूके बुरुनी इजिप्ट Egypt. Egypt. egypt, egypt france egypt france, france. China. china china cambodia, cambodia. sweden sweden

स्कूटर, स्कूटर, कार्ट, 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 अंबरिगढ़, कार्ट, जीप, पलिस जीप, जीप, पलिस जीप, मोटरसाइकिल, मोटरसाइकिल, ऑटो, ऑटो बस, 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 ट्रेन, ट्रेन, पैराशूट, पैराशूट, हेलीकॉप्टर, कार बोट, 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 देखो, देखो, ट्रैक्टर, ट्रैक्टर लारी नूड सूप Sausages Rice, Rice. Cake, cake Popcorn Pizza Burger Coconut Golden. Coconut Pineapple Pineapple Banana Star fruit Pomegranate कॉमिक द नेट वाटरमेलन वाटरमेलन बंगुस्टी स्ट्रॉबेरी ड्रैगन फ्रूट ग्रेप्स ग्रेप्स एप्पल मैंगो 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 रामबूटन Rambutan, Rambutan Orange, uh -huh. Papaya Turtle, Picture Turtle Turtle, Kin. Uh -huh. चार फिश टाइगर मंखी फ्रग रैबिट, डॉग लायन फिश एलिफंटी हंडा

வரமத்து இவர் மகன் அயாஷ் அகமட் இவர் இப்ப ரெண்டு வயசும் மூணு மாதமும் வந்து இவர் இந்த ஏஜ்ல வந்து டூ ஹண்ட்ரட் கார்ட் அதுக்கு மேல பிளாஷ் கார்ட வந்து ஐடென்டிஃபை பண்றாரு வந்து இவரோட ஃபிளாஷ்கார்ட் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனத பாத்தீங்கன்னா வந்து இவர் த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கக்குள்ள வந்து நான் வந்து ரைட் பிரைன் எக்ஸிலரேஷன் ப்ரோக்ராம் அதாவது இப்ப சொல்ல போனால் ஜப்பான்லேயும் இந்தியால வந்து ஃபர்மஸா போயிட்டு இருக்கு அந்த ரைட் பிரைன் எக்ஸிலரேஷன் நம்ம மூலைண்டு வந்து வலது பக்க செயற்பாடை வந்து இன்க்ரீஸ் பண்றது நோக்காக கொண்டு தான் த்ரீ மந்த்ஸ்ல வந்து இவருக்கு ஸ்டார்ட் பண்ணு நான் அதோட ஒரு பார்ட் தான் ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வந்து நிறைய மைண்ட் ஜிம்ஸ் இருக்கு அதோட சேர்த்து ஃபிளாஷ் கார்ட்ஸ் வந்து அதில் ஒரு செக்ஷனா தான் இருந்துச்சு அதை வச்சு தான் நான் இருக்கிறதுக்கு ஃபிளாஷ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஆரம்பத்தில் வந்து பிக்சர்ஸை வச்சு ஸ்டார்ட் பண்ணி அது செஞ்சு தான் வந்து ஒரு டென் மந்த் லெவன் மந்த் அந்த அந்த டைமுக்குள்ள வந்து இவர் அந்த ஃபிளாஷ் கார்ட்ஸை வந்து தானாகவே ஐடென்டிஃபை பண்றத நான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணேன் ஓகே இவர் வந்து ஃபிளாஷ் கார்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்றாரு அப்புறம் ஒன் இயர் ஆகக்குள்ள வந்து இவர் ஃபிளாஷ் கார்ட்ஸை வந்து இன்னும் நான் செஞ்ச கேட்டகரியை தவிர வேற கேட்டகரிஸ் வந்து இன்ட்ரெஸ்டா இருந்ததால தான் வந்து நான் வந்து அனிமல்ஸ் அப்படி டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் வந்து இல்லாம வந்து கொஞ்சம் யூனிக்கா சில விஷயங்களை வந்து செய்வேன் மட்டுதான் கண்ட்ரீஸ் ஃபிளக்ஸ் வந்து அடுத்த கார் லோகோஸையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண நான் இவருக்கு அதுல இருந்து பழகி வர அந்த பிளாஷ் கார்ட்ஸ் கேப்சர் பண்றது வந்து குயிக்கா இருந்துச்சு வந்து அதை வச்சுதான் நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போய் இப்ப வந்து ஓவர் டூ ஹண்ட்ரட் பிளாஷ் கார்ட்ஸ் வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்றாரு வந்து சோ இது என்னத்துக்காக நாங்க இந்த விஷயத்தை வந்து சொல்ற மாதிரி அவர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்க்கு எடுத்து வர்ற வந்து இது ஒரு பேரன்ஸ்க்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் ரைட் பிரைன் எக்ஸ்லரேஷன் என்றது வந்து நம்ம ஸ்ரீலங்கால வந்து ஒரு நியூ டேர்ம் அது நான் வந்து வேற கண்ட்ரிஸ்ல வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வந்து இம்புட் பண்றாங்க அத நான் எந்த மகனுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரை பண்ண ட்ரை பண்ணதால தான் இவர் வந்து இப்ப வந்து எக்ஸ்ட்ரா பவர் கிராஸ்பிங் மெமோரி வந்து இவர் சேஞ்ச் ஆயிருக்காரு வந்து பிளாஷ் கார்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்றது மட்டும் இல்ல நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து இவர வந்து சேஞ்சஸ் இருக்கு இவர ஏஜ் கேட்டகரி பிள்ளைகளோட ஒப்பிடும்போது வந்து இவர் நிறைய டிஃபரன்சஸ் வந்து ஐடென்டிஃபை பண்றாரு சோ இது வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கு வந்து ஆஸ் மதர்ஸ் வந்து வீட்டில் இருக்கிறாக்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டரா இருக்குன்றதுக்காக அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து சொல்றோம் அடுத்தது இவருக்கு வந்து இன்னும் இந்த பிளாஷ் கார்ட்ஸ் வந்து என்கிட்ட கேப்பார் வந்து வேற வேற கேப்பாரு வந்து ஆனா ஏஜ் கேட்டகரியை லிமிட் பண்ணி தான் நாங்க கொஞ்சமா ஸ்டாப்

தீடா பாலர் பாடசாலையை நடத்தி வருகின்றேன் முன்பள்ளி முன்பள்ளி பாடசாலையானது சிறுவர்களுக்காக அமைக்கப்பட்ட ஒரு பாலர் பாடசாலையாகும் சிறுவர்களை எப்படியாக எப்படி வளர்ப்பது என்பதுதான் முன்பள்ளியானது தற்போதைய காலகட்டத்தில் நம்முடைய பெற்றோர்களானவர்கள் முன்பள்ளியில் பிள்ளையை கொண்டாந்து விட்டுவிட்டால் விட்டால் ஒரு கிழமையால் அல்லது அடுத்த மாதங்களால் பிள்ளை எழுத வேண்டும் வாசிக்க வேண்டும் என்ற நோக்கம் பேரங்கள் மத்தியில் தற்போது காணப்படுகின்றது ஆனால் முன்பள்ளியானது அப்படியல்ல பிள்ளைகளின் விருத்திகளை விருத்தி செய்வதற்காக விடுவதுதான் முன்பள்ளி இதை நோக்காக கொண்டு எனது பேரனான அயாஷ் அகமது அவர்களை நாங்கள் முன்பள்ளி ரீதியாக எப்படியான விருத்திகள் மூலமாக அவர்களின் விருத்தியை நாவோ சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்பதை நோக்கை வைத்து முன்கா முன்னோடியாக எனது பேரனை அவருடைய பெற்றோர் ஆகியோர்கள் அவருக்கு இந்த ஞாபக சக்தியை அதிகரிக்கும் திறனை விருத்தி அடைய செய்துள்ளோம் முன்பள்ளி கற்ற செயற்பாடுகளானது முன்பள்ளி டிப்ளோமா ஃபோர் போன்ற பாடனர்களை நான் கற்றுள்ளேன் அந்த பாடலர்களானது பிள்ளைகளின் விருத்திகளை விருத்தி செய்வதற்குத்தான் கத்திருக்கின்றோம் முன்பள்ளியில் பிள்ளைகளின் ஞாபக சக்தி விருத்தியை விருத்தி செய்வதன் மூலமாக பிள்ளைகள் படிப்படியாக ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு போயிடுவார்கள் முன்பள்ளியானது பிள்ளைகள் விளையாட்டு மூலமான செயற்பாடுகளை செய்வதுதான் முன்பள்ளி இதைத்தான் என்னுடைய பேரனுக்கு என்னுடைய மகளாய பெற்றோர்கள் பிள்ளையின் பெற்றோர்களாக விளையாட்டு மூலமாகத்தான் இந்த செயற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த செயற்பாட்டின் மூலமாக முதற்கட்டமாக கட்டமாக பிள்ளைக்கு நாகோ சக்தியை அதிகரித்திருக்கிறார்கள் அடுத்த கட்டமாக நாங்கள் பேரனுக்கு பிள்ளை செய்ய போகிறது என்னவென்றால் பிள்ளை தசைநார் வளர்ச்சி நாம நினைக்கின்றோம் பிள்ளை வந்தவுடன் எழுத்து பயிற்சியை செய்ய வேண்டும் என்று எழுத்து பயிற்சி அல்லை தசை நாம கொடுக்கும் போதும் பிள்ளைக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கும் போதும் பிள்ளை தானாக எழுதுவதற்கும் மற்ற சேற்பாடுகள் செய்வதற்கும் உதவியாக அமைகிறது எனவே என்று முன்பள்ளி கற்று சேர்ப்பாடுகள் மூலமாகத்தான் என்னுடைய பேரனை இப்படியாக நாவோ சக்தி வளர்த்தி வளர்த்திருக்கின்றோம் இன்ஷால்லா எதிர்காலத்தில் இன்னும் இவர் இதை போன்று இப்போது நாற்பது நாடுகளின் நாற்பது நாடுகளை ஐடென்டிஃபை பண்ணுகிறார் இன்ஷால்லா உலக நாடுகள் அனைத்தையும் மிக விரைவில் இவர் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய சக்தி இவரிடம் இருக்கிறது இன்ஷால்லா அதையும் செய்வோம் இன்சியாலோன் எதிர்வரும் காலங்களில் விட வேறு வேறு ஆற்றலை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது இதை நாங்கள் இப்படியான விளையாட்டு மூலமான செயற்பாடுகள் மூலமாக நாங்கள் செய்வோம் இதை நாங்கள் ஏன் இங்கு கூறுகிறோம் என்றால் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் இதை போன்று செய்ய வைக்க முடியும் என்பதை கூறுவதற்காகத்தான் என்னுடைய பேரனை போன்று இரண்டு மாதத்தில் ரெண்டு வயதில் மூன்று மாதத்தில் இதை செய்திருக்கிறார் இதை போன்று நீங்கள் பெற்றோராகிய நீங்கள் முயற்சித்தால் இதை செய்ய முடியும் என்பதே என்னுடைய முன்பள்ளி ஆசிரியர் அனுபவத்தின் ரீதியாகவும் என் பேரனை வைத்தும் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன் நன்றி உலகத்துல ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் எத்தனையோ பேர் பல சாதனைகளை செய்யறாங்க சாதனை செய்ய முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க அப்படியான சாதனையாளர்கள் நமது தேசத்திலேயும் இருக்காங்களான்டா ஆம் நிச்சயமாக இருக்காங்க அப்படியான சாதனைகளை செய்ய முயற்சி செய்யக்கூடிய பெரியவர்களைப் போல இளம் சிறார்களும் அந்த முயற்சியில இருக்கிறாங்க அந்த அடிப்படையில நாங்க இலங்கை தேசத்தின் கிழக்கு மாகாணத்தின் காத்தாங்குடியில அப்படி ஒரு சிறுவன் செய்த முயற்சியில வெற்றி பெற்றதை நாங்க பார்த்தோம் அவர்தான் அயாஸ் அஹமதுங்கிற ரெண்டு வயதும் மூணு மாதமும் நிரம்பிய ஒரு குழந்தை அவருடைய முயற்சியை பார்க்கிற நேரம் அவர் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுடைய கொடி மிருகங்கள் நிறுவனங்களுடைய லோகோக்களை அடையாளம் கண்டு மிக குறுகிய நேரத்துல மிக குறுகிய நேரத்துல அதை அடையாளம் கண்டு அவரு அதை வழங்குற ஒரு முயற்சியை செஞ்சு அதுல வெற்றி பெற்றத நாங்க பார்த்தோம் இவர் யாருன்னா என்னுடைய அருமை நண்பர் டாக்டர் நபீலுடைய மகன் என்பதை அறியும்போது இன்னும் பெருமையாக இருக்கிறது எனவே இந்த குழந்தைக்கு இந்த மகனுக்கு நாங்கள் ஊர் சார்பாகவும் நாடு சார்பாகவும் வாழ்த்து தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் அந்த வாழ்த்துக்களை அவருக்கு நாங்கள் தெரிவிப்பதோட இப்படி முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த முயற்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருந்து நாட்டின் திறமைசாலிகளை வளர்த்தெடுத்து தேசத்தின் தூண்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த காணொலியுடன் அவங்களை கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி